அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த வகுப்பில் நாம் சிலை வணக்கம் குறித்து சில விஷயங்களை பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாம் சொல்லக்கூடிய கொள்கை மிக எளிமையான, யதார்த்தமான, சரியான, அறிவுக்கு பொருந்தக்கூடிய, நம்முடைய உள்ளுணர்வுக்கு ஏற்ற கொள்கையாக இருக்கிறது. ஆக இஸ்லாம் சொல்கிறது, உங்களை படைத்த உங்கள் இறைவனை நீங்கள் வணங்குங்கள். யாரை வணங்காதீர்கள், உங்களை படைத்த இறைவனை வணங்குங்கள். உங்களை படைத்து உங்களை பரிபாலிக்கக்கூடிய அந்த இறைவனுக்கு தான் நீங்கள் வணங்குகின்ற அந்த தகுதி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆக இரண்டாம் அத்தியாயத்தின் 21ஆம் வசனத்திலே, யா அய்யுஹன் நாஸு உஅ்புது ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும், உங்களை படைத்த உங்கள் இறைவனை, இரட்சகனை நீங்கள் வணங்குங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இது யதார்த்தமான கொள்கை. இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, லா தஸ்ஜுது லிஷம்ஸ் வலா லில் கமர் வஸ்ஜுது லில்லாஹி அல்லதி ஹலகஹுன்ன இன் குன்தும் இய்யாஹு தஅபுதூன். சூரியனுக்கு சிரம் பணியாதீர்கள், சந்திரனுக்கும் சஜிதா செய்யாதீர்கள், சிரம் பணியாதீர்கள். சூரியனை வணங்கக்கூடிய மக்களும் உண்டு, சந்திரனை வணங்கக்கூடிய மக்களும் உண்டு. சூரிய நமஸ்காரம் என்று செய்வார்கள். சந்திரனை பார்த்து தன்னுடைய நோன்பை முறிக்கக்கூடிய மக்கள், இப்படி சூரியன் சந்திரனை வணங்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். ஆக அல்லாஹ் என்ன சொல்கிறான்? சூரியனை வணங்காதீர்கள், சந்திரனையும் வணங்காதீர்கள். சூரியன் சந்திரனை படைத்த இறைவன் இருக்கிறானே, அவனை வணங்குங்கள். ஆக இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த கொள்கை, படைத்த இறைவனை வணங்க வேண்டும் என்பது மிக மிக யதார்த்தமான உண்மையான கொள்கை. இதுக்கு நேர்மாறாக பலவிதமான கொள்கைகள் காணப்படுகிறது. அதில் ஒரு கொள்கை தான் சிலை வணக்கம். அன்பார்ந்தவர்களே, சிலை வணக்கம் என்பது, சிலைகளை கடவுளாக நினைப்பது என்பது மார்க்க ரீதியாக பார்த்தாலும் அது சத்திய கொள்கை கிடையாது. தர்க்க ரீதியாக, அறிவு ரீதியாக சிந்தித்து பார்த்தாலும் அது சத்திய கொள்கை ஆக முடியாது. உள்ளுணர்வை கொண்டு சிந்தித்து பார்த்தாலும் அது சத்திய கொள்கையாக இருக்கவே முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கிறான், 53வது அத்தியாயம் 23வது வசனம், 53-23. யாரெல்லாம் சிலைகளை வணங்குகிறார்கள் அல்லாஹ்வை விட்டு, அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், இன் ஹிய இல்லா அஸ்மாஉன் சம்மைதுமூஹா அன்தும் வ ஆபாஉக்கும்.
இந்த சிலைகள் எல்லாமே வெறுமனே பெயர்கள். இந்த சிலைகளுக்கு பின்னால் யாரும் உண்மையான தெய்வம், உண்மையான கடவுள் என்று யாருமே கிடையாது. வெறுமனே சில கற்பனை பெயர்கள். நீங்களும் உங்களுடைய மூதாதைகளும் அந்த பெயர்களை வைத்து நீங்கள் வணங்கி வருகிறீர்களே ஒழிய இந்த பெயர்களுக்கு பின்னால் உண்மையான கடவுள் தெய்வம் என்று யாருமே கிடையாது. மா அன்ஸலல்லாஹு பிஹா மின் சுல்தான். அவ்வாறு இதையெல்லாம் வணங்குவதற்கு இறைவன் எந்த ஒரு ஆதாரத்தையும் சான்றையும் இறக்கி வைக்கவில்லை. ஆக இது மனிதர்களாக உருவாக்கி கொண்ட கற்பனை பொய்யான தெய்வங்களை தவிர இந்த பெயர்களுக்கு பின்னால் எந்த உண்மையான கடவுளும் இருக்க வாய்ப்பே கிடையாது. ஆகவேதான் இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், 37வது அத்தியாயம் 86வது வசனம். அதில் இப்ராஹிம் நபி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்கிற அந்த தூதர் தன்னுடைய தந்தை, தன்னுடைய சமூகத்தாருக்கு, அவர்களும் சிலைகளை வணங்கி வந்தார்கள். அவர்களை உபதேசம் செய்யும் பொழுது அவர்கள் கேட்கிறார்கள், மாதா தஅபுதூன், நீங்கள் யாரை எதை வணங்குகிறீர்கள் அல்லாஹ்வை விட்டுவிட்டு? ஐஃப்கன் ஆலிஹத்தன் தூன் அல்லாஹி துரீதூன், அல்லாஹ்வை விட்டுவிட்டு நீங்களாக கற்பனை செய்து கொண்டு நீங்களாக உருவாக்கி கொண்ட தெய்வங்களையா நீங்கள் வணங்குகிறீர்கள்? ஃபமா வன்னுக்கும் பிரப்பில் ஆலமீன், கற்களை நீங்கள் உருவாக்கி வணங்குகிறீர்களே, ரப்புல் ஆலமீன் குறித்து உங்களுடைய எண்ணம் என்ன? என்ன நினைக்கிறீர்கள்? ரப்புல் ஆலமீன் வானங்களை பூமியை இதற்கு மத்தியில் உள்ள அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய சர்வ வல்லமை பெற்ற இறைவனாக இருக்கிறானே, அவனை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? இதற்காக இந்த கேள்விகள் கேட்கிறார்கள். காரணம், அல்லாஹ்வை விட்டுவிட்டு இந்த சிலைகளை மக்கள் வணங்குகிறார்களே, அந்த சிலைகளால் மனிதர்களை படைக்க முடியுமா? பரிபாலிக்க முடியுமா? உதவி செய்ய முடியுமா? அல்லது தீங்கிழைக்க முடியுமா? ஒண்ணுமே செய்ய முடியாது. அந்த சிலைகளால் எதையும் படைக்க முடியாது, எதையும் பரிபாலிக்க முடியாது. ஹஜ் என்கிற அத்தியாயத்தின் 73வது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வை விட்டுவிட்டு நீங்கள் எதையெல்லாம் வணங்குகிறீர்களோ அவர்களால் ஒரு ஈயை கூட படைக்க முடியாது. ஒரு ஈ. ஆக இந்த சிலைகளுக்கு எந்தவித சக்தியும் கிடையாது. அது மனிதர்களால் உருவாக்கப்பட்ட சிலைகள். அந்த சிலைகளுக்கு பின்னால் அந்த பெயரில், அந்த சிலைகளுக்கு என்ன பெயர்கள் சூட்டப்பட்டிருக்குமோ அந்த பெயரில் உண்மையான தெய்வமும் யாரும் கிடையாது. அப்படி இருக்க எந்த ஒரு சக்தியும் இல்லாத இந்த சிலைகளை வணங்குகிறீர்களே, ஆனால் சர்வ வல்லமை பெற்ற அந்த ரப்புல் ஆலமீனை நீங்கள் விட்டுவிடுகிறீர்களே என்பதை சிந்திக்க தூண்டும் விதமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த கேள்வி கேட்கிறார்கள். நீங்களாக கற்பனை செய்து கொண்ட சிலைகளை வணங்குகிறீர்கள், ரப்புல் ஆலமீன் அகிலங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய இரட்சகன் குறித்து உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
ஆகவேதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய சமூகத்தாருக்கு புரிய வைப்பதற்காக என்ன செய்தார்கள்? ஒரு முறை சிலைகளை உடைத்தார்கள். உடைத்து பெரிய சிலை மாத்திரம் உடைக்காமல் விட்டுவிட்டார்கள். உடைத்த அந்த கோடாரியை அந்த பெரிய சிலையுடைய கழுத்தில் மாட்டி விட்டார்கள். மக்கள் வந்து பார்த்தார்கள், ஆச்சரியப்பட்டு. பிறகு இப்ராஹிம் தான் உடைத்திருப்பார் என்று சந்தேகப்பட்டு அவர்களை அழைத்து, நீதான் இந்த சிலைகளை உடைத்தாயா என்று கேட்க, அந்த பெரிய சிலை தானே உடையாமல் இருக்கிறது, அநேகமா அது உடைத்திருக்கும் மற்ற சிலைகளை, போய் கேட்டு பாருங்கள் என்று சொல்ல, அந்த மக்களை என்ன சொல்லியிருப்பார்கள்? அந்த சிலை போய் எப்படி உடையும், சிலையால் எப்படி உடைக்க முடியும், கேட்டால் சிலையால் எப்படி பதில் சொல்ல முடியும் சொல்லியிருப்பார்களா இல்லையா? ஆக அப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நிச்சயிக்கிறார்கள், நீங்களே சொல்கிறீர்கள் அந்த சிலையால் பேச முடியாது, அந்த சிலையால் மற்ற சிலைகளை உடைக்கவும் முடியாது என்றால் அப்படிப்பட்ட கல்லை நீங்கள் ஏன் வணங்குகிறீர்கள்? அது வெறுமனே ஒரு கல்லு தானே என்பதை உணர்த்துவதற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்படி செய்ததாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். ஆக அன்பார்ந்தவர்களே, இந்த சிலைகள் என்பது மனிதர்கள் தன் கைகளால் உருவாக்கிய ஒரு விஷயம். உருவாக்கும் வரை மனிதன் அதை தன்னுடைய படைப்பு, நான் உருவாக்கியது என்று சொல்கிறான். உருவாக்கி முடித்த பிறகு நான் அந்த சிலையுடைய படைப்பு என்று சொல்கிறான். இது எப்படி சத்திய கொள்கையாக இருக்க முடியும் என்று சிலைகளை வணங்கக்கூடியவர்கள் நிச்சயம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சொல்ல போனால் நாம் ஏற்கனவே சொல்வது போல் மார்க்கம் சொல்லக்கூடிய இந்த கொள்கைதான் அறிவுக்கு பொருத்தமான, உள்ளுணர்வுக்கு பொருத்தமான கொள்கை. சிலைகளை வணங்கக்கூடிய பலரிடம் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அந்த கேள்விக்கான பதிலை சிந்தித்து பார்த்து சொல்லுங்கள் என்று சொல்லப்படுகிறது. அவ்வாறு கேட்கப்பட்ட கேள்விக்கு எல்லோரும் ஒரே பதிலை சொன்னார்கள். கேள்வி என்னவென்றால், நீங்கள் எந்தெந்த சிலைகளை வணங்குகிறீர்கள் என்று கேட்டு பெயர் கேட்டு, இந்தந்த சிலை, சரி, நீங்கள் எந்த சிலைகளை வணங்குகிறீர்களோ அந்த சிலைகள் தான் உங்களை படைத்ததா? உங்களை படைத்து உங்களுக்கு தேவையான அறிவு அதெல்லாம் கொடுத்து உங்களை பரிபாலிப்பது அந்த இறைவன் தானா, அந்த சிலை தானா என்று ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் எடுத்துக்கொள்ளுங்கள், சிந்தித்து பார்த்து சொல்லுங்கள் என்று சொல்ல, இது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி செய்யப்பட்ட விஷயம். சிந்தித்து பார்த்த அத்தனை பேரும் சொன்ன ஒரே பதில், எனக்கு அப்படி தோணவில்லை, எனக்கு அப்படி தோணவில்லை என்றுதான் சொல்கிறார்கள். ஆக சிலைகளை வணங்கக்கூடியவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். சிந்தித்து பார்த்தால் அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நேர்வழி கிடைக்கும். சிந்தித்து பார்க்காமல் எல்லோரும் வணங்குகிறார்கள், என்னுடைய மூதாதைகள் வணங்குகிறார்கள், வணங்கி வந்தார்கள், நானும் அதே வழிமுறையில் பயணிப்பேன் என்று சொல்லி போனால்தான் சிந்திக்காமல் தொடர்ந்து வணங்கி கொண்டிருப்பார்கள். சிந்திக்க தொடங்கினால் சரியான வழி அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் தெளிவாகும். ஆக சிலை வணக்கம் என்பது சத்திய கொள்கை ஆகவே முடியாத. சிலைகள் வெறுமனே அது கற்கள்.
அப்படி இருக்க அன்பானவர்களே, இந்த சிலை வணக்கம் எப்படிதான் வந்தது, எப்படிதான் இந்த சிலை வணக்கம் என்கிற கொள்கை மனிதர்களுக்கு மத்தியில் உருவானது என்பதையும் நாம் புரிந்து கொண்டால் இந்த சிலை வணக்கம் என்கிற விஷயம் தவறு என்பதை புரிந்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும், அதை பிறருக்கு எடுத்துச் சொல்வதற்கு உதவியாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அந்த காரணத்தை சொல்வதற்கு முன்பாக ஒரு எடுத்துக்காட்டு. அன்பானவர்களே, இப்போது தற்போது உள்ள காலத்தில் நாம் செய்திகளிலே பார்க்கிறோம், ஒருவர் மோடியின் சிலையை உருவாக்கி அதுக்கு ஒரு கோயிலை கட்டி வணங்கி வருகிறார். நீங்களும் பார்த்திருக்கலாம். மோடியின் சிலையை வைத்து கோயிலை உருவாக்கி ஒருவர் வணங்கி வருகிறார், கோயிலை உருவாக்கி விட்டார். இப்படி ஒருவன் செய்தது சரியா என்று கேட்டால் சிலைகளை வணங்கக்கூடிய பல பேரே சொல்வார்கள், இது சரியில்லை, இது தப்பு சொல்வார்களா இல்லையா? செய்திகளில் பார்க்கிறோம், ஒருவர் அமிதாப் பச்சனுடைய சிலையை உருவாக்கி கோயில் கட்டி வணங்கி வருகிறார். சிலைகளை வணங்கக்கூடிய பல பேரிடம் சென்று இப்படி செய்கிறார்களே, அவர் கடவுளா? இல்லை, அவரெல்லாம் கடவுள்கள் சொல்வார்களா இல்லையா? ஆக இது தவறு என்று சொன்னால் ஒரு 100 வருடம் முன்னாடி யோசித்து பார்த்தால் அதுக்கு முன்பு இல்லாத சிலைகளை எல்லாம் ஒரு 100 வருடம் 90 வருடம் முன்னாடி 200 வருடம் முன்னாடி உருவாக்கி இருப்பார்கள். அதுக்கு முன்னாடி அது கிடையாது. எப்படி மோடியுடைய சிலை, அமிதாப் பச்சனுடைய சிலை ஒரு 50 வருடம் முன்னாடி கிடையாதோ, இப்போது புதுசாக அதை உருவாக்கி வணங்குகிறார்களோ, கேட்டாலும் தப்பு என்று பல பேரும் சொல்வார்களோ, அப்படி ஒரு 200 வருடம் முன்பு பார்த்தால் இப்போது இருக்கக்கூடிய பல சிலைகள் 200 வருடங்கள் முன்பு இருக்காது கண்டிப்பா. அப்படி இருக்க மோடியின் சிலை வைத்து வணங்குவது தப்பு என்றால் 200 வருடங்கள் முன்பு உருவாக்கப்பட்ட அந்த சிலைகள் அதுவும் கடவுள்கள் கிடையாது, அதுவும் தப்பு. அப்படி ஒவ்வொரு சிலைக்கு ஏதாவது ஒரு வரலாறு இருக்கும். இது இந்த காலத்தில் வாழ்ந்தவர் என்று ஏதாவது ஒரு வரலாறு இருக்கும். இந்த வாழ்ந்த ஒருவருக்காக தான் சிலை வைத்து மக்கள் வணங்கி வரக்கூடியவர்களாக இருப்பார்கள். எந்த சிலையை பற்றி நீங்கள் ஆராய்ந்து பார்த்தாலும் சரி, அதுக்கு ஒரு ஆரம்பம், அதுக்கு ஒரு வரலாறு. அது பெரும்பாலும் ஒரு மனிதன், அந்த மனிதனுக்காக வைக்கப்பட்ட சிலை என்கிற ஒரு ரிசல்ட் தான் நமக்கு கிடைக்கும். அன்பானவர்களே, இது கடவுளுக்காக வேண்டி வைக்கப்பட்ட சிலைகள் அல்ல. அப்படி கடவுளுக்காக நாம் பார்க்காமல் எப்படி வணங்குவது? கற்பனை என்று ஒரு உருவத்தை கொடுத்து வணங்கினால் முன்னாடி அந்த கடவுளை பார்த்து வணங்குவது போல் ஒரு ஃபீலிங் வரும் என்று சொன்னால் அந்த காரணத்தை சொல்லி வணங்கினாலும் அது வழிகேடுதான். காரணம், அவ்வாறு கற்பனையாக ஒரு உருவத்தை கொடுத்து வணங்க ஆரம்பிக்கும் அந்த மக்கள் உண்மையான இறைவனை விட்டு விடுகிறார்கள். அந்த கல்லையே கடவுளாக நினைக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். கற்பனையில் பலவிதமான சிலைகளை உருவாக்கி கொள்கிறார்கள். அந்த சிலையை தூக்கி குப்பையிலும் போடுகிறார்கள், அந்த சிலையை தூக்கி தண்ணீரிலும் போடுகிறார்கள், சாக்கடையிலும் போட்டு விடுகிறார்கள். ஆக இது இறைவனுக்கு பொருத்தமான விஷயமே கிடையாது. ஆக இந்த சிலைகள், சிலை வணக்கத்துக்கு ஒரு வரலாறு இருக்கும், அதுக்கு ஒரு ஆரம்பம் என்று இருக்கும். அப்படி இருக்க அது எப்படி சத்திய கொள்கையாக இருக்க முடியும்? சரி, எல்லா சிலை வணக்கங்களுக்கும் ஒரு ஆரம்பம் என்று உண்டு. அது என்ன ஆரம்பம், அந்த வரலாறு என்ன, அதை தெரிந்து கொள்ளுங்கள்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல் மனிதனாக ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் என்கிற முதல் பெண், அவருடைய பிள்ளைகள் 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 என்று ஒரு 10 தலைமுறை அல்லது ஒரு 10 நூற்றாண்டுகள் அல்லது தலைமுறை என்று சொல்லலாம். அதுவரை சிலை வணக்கமோ ஏக இறைவனுக்கு பிறரை இணையாக்குவது என்றெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆதி காலத்திலிருந்து அந்த 10 தலைமுறை வரை படைத்த இறைவனை வணங்குவது என்கிற ஒரே கொள்கை சத்திய கொள்கை தான் இருந்தது. அதுக்கு பிறகு ஷைத்தான் என்ன செய்கிறான்? மனிதர்களுடைய எதிரியாகிய அந்த ஷைத்தான் அவன் மனிதர்களை வழிகெடுக்க வேண்டும் என்பதற்காக சூழ்ச்சி செய்கிறான். அந்த சூழ்ச்சியின் வெளிப்பாடுதான் என்னது? மனிதர்கள் ஊரில் வாழ்ந்து மரணித்த சில நல்லடியார்கள் என்று இருப்பார்களே, அப்படிப்பட்ட சில நல்லடியார்கள் இறந்து போன பிறகு என்ன செய்கிறார்கள்? ஞாபகார்த்தமாக அந்த நல்லடியார்களுக்கு சில உருவங்களை வரையலாம், அதே போல் ரெஸ்பெக்ட் கண்ணியம் கொடுப்பதற்காக சில உருவப்படங்களை வரையலாம் என்று உருவப்படங்களை வரைந்தார்கள். யாருக்கு? இறந்து போன நல்லடியார்களுக்கு. இன்று கூட அந்த பழக்கம் இருக்கா இல்லையா? ஒருவரை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் கட்சி தலைவர், இயக்க தலைவர், இன்னார் இன்னார் அல்லது வீட்டில் குடும்ப தலைவர் என்று உருவப்படங்களை வைப்பார்கள். அதையும் தாண்டி சிலைகள் வைப்பார்கள் கண்ணியப்படுத்துகிறோம் என்கிற பெயரில். இது அந்த காலத்தில் தான் ஆரம்பித்தது. ஆக அந்த மக்கள் இறந்து போன நல்ல மனிதர்களுடைய உருவப்படங்களை வைத்தார்கள். அடுத்த கட்டமாக என்ன செய்தார்கள்? உருவப்படங்கள் பத்தாது, சிலைகள் வைத்து கண்ணியப்படுத்தலாம் என்று சிலைகள் வைத்தார்கள். ஆனால் உருவப்படங்கள் வரைந்தவர்களோ சிலைகளை வைத்தவர்களோ அதை வணங்கவில்லை, ஞாபகார்த்தமாக கண்ணியத்துக்காக என்று வைத்தது, அவ்வளவுதான். ஆனால் அடுத்த ஜெனரேஷன், அடுத்தடுத்த தலைமுறையினர் வரும் பொழுது அவர்களுக்கு இந்த சிலைகள் ஏன் வந்தது அந்த காரணம் எல்லாம் தெரியாமல் போய்விட்டது. அவர்கள் தன்னுடைய வீட்டு பெரியோர்களை பார்த்தார்கள். வீட்டு பெரியவர்கள் தொழுகையில் அல்லாஹ்வுக்கு முன்னாலும் நிற்கிறார்கள், சிலைகளுக்கு முன்னாலும் நிற்கிறார்கள். ஆகவே அல்லாஹ்வையும் வணங்க வேண்டும், சிலைகளையும் வணங்க வேண்டும் என்பதாக நினைத்துக் கொண்டுதான் அடுத்த தலைமுறையில் இருந்த அந்த சிலை வணக்கம் அவர்களுக்கே தெரியாமல் உள்ளே வந்துவிட்டது என்கிற வரலாறை நபித்தோழர் இப்னு அப்பாஸ் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். நூஹ் என்கிற ஒரு சூரா இருக்கிறது குர்ஆனிலே, அந்த சூராவுடைய 23வது வசனத்தின் விளக்கத்திலே. ஆக இப்படிதான் சிலை வணக்கம் வந்தது. காலப்போக்கிலே மக்கள் என்ன செய்தார்கள்? அவரவர்கள் பார்வையில் நல்லடியார்கள் என்று இருப்பார்கள், அவர்களுக்கெல்லாம் சிலை வைத்து வணங்க தொடங்கிவிட்டார்கள். அதைதான் இந்த காலகட்டத்திலும் சாய்பாபா, இன்னார், குருநானக் எல்லாம் எனது அந்தந்த மக்களுடைய பார்வையில் ஒரு 200 வருடம் முன்பு, 300 வருடம் முன்பு, 1000 வருடம் முன்பு வாழ்ந்த சில நல்ல மக்கள் அவரவர்களுடைய பார்வையில் அவர்களுக்கு சிலை வைத்து வணங்கி வருகிறார்கள். அதை தான் இந்த காலத்தில் புதிதாக அமிதாப் பச்சனுக்கு சிலை, சச்சின் டெண்டுல்கருக்கு சிலை, மோடிக்கு சிலை. என்ன சிலை வைத்தவருடைய பார்வையில் அவன் நல்லவன். ஆனால் இதை பிறர் ஒப்புக்கொள்வார்களா? தப்பு. மோடியை நான் ஏன் வணங்க வேண்டும் கேட்பார்களா இல்லையா? அமிதாப் பச்சன் அவர் ஒரு மனிதர் சொல்வார்களா இல்லையா? இதே காரியத்தை தான் பழைய காலத்தில் மக்கள் செய்திருக்கிறார்கள். அதுதான் இந்த காலத்தில் சிலைகளாக தெய்வங்களாக மக்களுடைய பார்வையில் இருக்கிறது. ஆக சிலை வணக்கம் என்பது மார்க்கமும் அதை அனுமதிக்கவில்லை, அறிவுக்கும் அது பொருந்தாது, உள்ளுணர்வுக்கும் அது பொருந்தாது. நம்முடைய உள்ளுணர்வே சொல்லும், இந்த சிலைகள் என்னை படைக்கவில்லை, இந்த சிலை என்னை பரிபாலிக்கவில்லை. அந்த உள்ளுணர்வே சொல்லும், படைத்த இறைவன் மேலே இருக்கிறான், அவனை தான் வணங்க வேண்டும் என்று. ஆக மார்க்கத்தின் அடிப்படையில் அதே போல சிந்தித்து பார்த்து உள்ளுணர்வு அனைத்தையும் வைத்து நாம் இது தவறு என்பதை புரிந்து கொண்டவர்களாக இருக்கிறோம் என்றால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி இறுதி மூச்சு வரை அல்லாஹ்வை மட்டுமே வணங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் சிலை வணக்கம் என்கிற அந்த கொள்கையில் உள்ள மக்களுக்கு நம்மால் இயன்றவரை விளக்கங்களை எடுத்து சொல்ல வேண்டும், சத்திய கொள்கையின் பால் அழைக்க வேண்டும். அதே நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் சிலை வணக்கத்தை விட்டு பாதுகாப்பும் தேட வேண்டும். இப்ராஹிம் நபி அவர்கள் துவா செய்வார்கள், வஜுனுபுனி வபனிய அன் அஅபுதுல் அஸ்னாம், அல்லாஹ் என்னுடைய சந்ததிகளையும் சிலை வணக்கத்தை விட்டு பாதுகாத்து விடு என்று. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அந்த தௌஹீத் என்கிற கொள்கையை பேணக்கூடிய வாழ்க்கை நடைமுறைப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. இணை வைப்பு எந்த வடிவத்தில் இருந்தாலும் சரி, இணை வைக்கும் கொள்கையை விட்டு பாதுகாப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.